Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாக போகிறார். அதாவது அதிசாரம் பெற போகிறார் ஒரு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அதிசாரமாகிறார். இந்த அதிசாரமாகக்கூடிய காலகட்டங்களிலேயே வக்ரகதியும் ஆக போகிறார். அப்போ வக்ர பீரியட் எப்போன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் மாசம் 11ல இருந்து மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமும் அதே போல வக்ரகதியும் அடையக்கூடிய பீரியட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும். ஜோதிட விதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகம் உச்சமாகும் பொழுது வக்ரகதி அடைந்தால் நீசத்தன்மை அடையும் அர்த்தம். இதுல அதிசாரமாகும் பொழுதே வக்ரத்தையும் அடையுது, அதே போல உச்சத்தையும் பெறுது. அதாவது நீசத்தையும் பெறுகிறார், உச்ச பலனையும் பெறுகிறார். ஒரு சில ஜாதகங்களுக்கு குரு பகவான் உச்சமானால் யோகம், ஒரு சில ஜாதகர்களுக்கு குரு பகவான் நீசமானால் யோகம். குரு என்பது குழந்தை, குரு என்பது தங்கம், பணம், இதெல்லாமே சொல்லக்கூடியது குரு பகவான் தான். பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்துக்களை சொல்லக்கூடியதும் குரு பகவான் தான். 4 தலைக்கட்டுக்கு 5 தலைக்கட்டுக்கு எல்லாமே சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னா அது குருவினுடைய தன்மை நல்லா இருக்கும் அவங்க ஜாதகத்துல. அப்படி இருந்தா மட்டும்தான் பரம்பரை சொத்தை சேர்க்கவும் முடியும், பரம்பரை சொத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்னென்ன மாதிரி உச்சம் பெற்று நல்லது பண்ண போறார், அதே போல நீசம் பெற்று நல்லது பண்ண போறார் அப்படிங்கறது பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் முழுமையாக மீண்டும் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 11ஆம் தேதிக்கு மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கே போக போகிறார். அது தனிப்பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அதிசாரம் பெறும் பொழுது, வக்கரகிரி பெறும் பொழுதும் அதே போல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான குரு அதிசாரம் மற்றும் வக்கர பயிற்சி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல பாதகத்துல நின்றுட்டு இருக்காரு. அதனால தனுசுக்கு நிறைய இழப்புகள் இருக்கும். தங்கம் இழந்தது, அடமானத்துல போனது, தங்கத்தை வித்துது, பண இழப்புகள், குழந்தைகளுக்கு செய்ய முடியல, குழந்தைகள்னால ஒரு மனக்கவலைகள் ஏதாவது தனுசுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள். என்னதான் குரு பார்வை இருந்தாலும் குரு போய் இருக்கிற இடம் பாதகம். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு பண்ணிட்டு இருந்துச்சு. இப்ப குரு என்ன பண்றாருன்னா 8ஆம் வீட்டுக்கு வந்து உச்சமாக போகிறார். குரு அங்க இருக்கிறத விட 8ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது யோகமே. ஏன்னா 8இல் குரு வந்தாலும் உச்சமாகுது. சோ மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் பெருக போகுது, திடீர் பண வரவு வரப்போகுது, ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. உங்க பேச்சுக்கு மரியாதை, விட்ட கௌரவத்தையெல்லாம் திரும்ப வாங்குறது. அதாவது அர்த்தாஷ்டம சனி நடக்குது, உடம்பு ரொம்ப புரட்டிட்டு இருக்கும். அப்ப உடம்பெல்லாம் கொஞ்சம் சரி பண்றது, நோய் நொடிகள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சரியாகிறது, தாய் சொத்துக்கள் கிடைப்பது, அம்மாவனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியங்கள் நல்லா இருக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் உண்டு. குரு இருக்கின்ற இடம் 8ஆம் இடமாக இருக்கின்றதுனால மறைமுகமாக இருக்கின்ற எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அது கண் முன்ன தெரியும். சோ 8இல் குரு இருந்தாலும் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் ரொம்ப ஜாஸ்தி. இப்ப குரு அங்கிருந்து எங்க பாக்குறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 12ஆம் இடத்தை பாக்குறார், 2ஆம் இடத்தை பாக்குறார், 4ஆம் இடத்தை பாக்குறார். அப்ப குரு யாரு? 4 குடையவர் இல்லையா? அப்ப 4 குடையவர் போய் 8ல போய் உச்சமாகும். அப்ப வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்ப எல்லாம் அதெல்லாம் வரும். அப்ப வீடு ஒண்ணு பக்கம் விற்காம இருக்குது, சொத்து ஏதாவது விற்கணும், அதை வித்து வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாமே நடக்கும் தாராளமா. அதே போல உங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். கொஞ்ச நாள் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல கொஞ்ச நாள் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் தான். சோ 4 குடையவர் 8க்கு வரும்பொழுது கொஞ்சம் இருதயம் நுரையீரல கொஞ்சம் கவனமா பார்த்துக் கொள்வது என்பது நல்லது. அதே போல பாருங்க, உங்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள், யாராவது சொந்த ஊர் விட்டு வெளிநாடு போலான் இருக்கீங்கன்னா தாராளமாக போகலாம். அப்ப 2ஆம் இடத்தையும் பாக்குறதால குடும்பத்தோட போறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடங்கிறது வெளி தேசம் வெளிநாட்டு பயணத்தை சொல்லக்கூடியது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் எல்லாமே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அப்போ ஒரு சின்ன டிராவலிங் போயிட்டு வந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தனுசுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். வாண்டடா போயிட்டு வரும்போது ஒரு வளர்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிகள் அந்யூன்யமா இருக்கிறது, தூக்கத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறது, பயணங்கள் அதிகமா இருக்கிறது, அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் கிடைப்பது, இதெல்லாம் உண்டு. அடுத்து 2ஆம் இடத்தை பாக்குது. இப்ப 2ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக பணம் வரவு உண்டு. ஏன்னா 8 2 அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட் யோகம். 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பாக்குது. இப்ப திடீர் வருமானங்கள், MLM சீட்டு இதெல்லாமே சக்சஸ் ஆகிறது, ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு இழந்தவங்க கூட மீண்டும் பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் வருமானம், கண்டங்கள் விலகுவது, ஆயுள் கொஞ்சம் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைப்பது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மதிப்பெல்லாம் குறைஞ்சிருக்கும். தனுசு எப்பவுமே மதிப்பு குறையாத ராசிதான். பட் இருப்பினும் இந்த சனியினுடைய தாக்கம்லாம் இருக்கும்போது அவங்களுடைய கர்மாவை ஏதோ ஒரு வகையில கழிக்கணும் இல்லையா சனி பகவான், அதனால உங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு குறைஞ்சிருக்கும். சோ அந்த மதிப்பெல்லாம் மீண்டும் எடுத்து வந்து புகழ் கௌரவத்தோட பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு தனுசுக்கு.
அதே போல செல்வ செழிப்பையும் கொடுக்கும். பொருளாதாரத்துல ஒரு அடுத்த ஸ்டேஜ் நல்லா இருக்கும், பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். இப்ப இருக்கிறத விட குடும்ப தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு உண்டான பொருளாதாரங்கள் அதிகமாயிரும். அடுத்தது நாலாம் இடத்தை பார்க்கும். நாலாம் இடத்தை குரு பார்த்தாலே அங்க ஆரோக்கியம் அப்படிங்கிறதா முதல்ல வரணும். நாலுங்கிறது சுகஸ்தானம், மனசு. அப்ப ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பிரச்சனைகள் வரும், ஆனா அதுக்கு சரியான மருத்துவரோ மருந்துகளோ கிடைச்சிரும். அதே போல ஒன்பதாம் பார்வையாக பாக்குறதுனால வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமா உண்டு தனுசுக்கு. தனுசு மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருச்சு. சோ இதை நீங்க டெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நல்லா இருக்கு இந்த 15 நாள். இது இந்த அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 19ஆம் தேதி ரெண்டு பகுதியை பிரிக்கிறோம். முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முதல் பகுதியை விட ரெண்டாவது பகுதியை மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சோ நீங்க அதை வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம். சோ எந்த பகுதி நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க அதற்கு தகுந்தது போல குரு அடுத்தது வரும் பொழுதே உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போக போகிறார். அதுல எந்த மாற்று கருத்துக்களுக்கும் இடமே கிடையாது. 8ல் குரு வந்தாலும் இருக்கின்ற இடத்தை தான் கெடுக்கும், பார்க்கின்ற இடத்தை கொடுக்குது. 2, 12, 4 தொடர்புல வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டுல கிரீன் கார்டு வாங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுல சொத்து வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டுல பேங்க்ல அமௌண்ட் சேவிங் பண்ற உண்டான அமைப்பு, இது எல்லாமே தனுசுக்கு இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டு வருமானம் வரும். தைரியமாக தனுசு அடுத்த விஷயத்துக்கு உண்டான போராட்டம் தொடங்கலாம். உங்களுக்கு எல்லாமே நன்மைகளையும் பணவரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.